வணக்கம், நான் டாக்டர் அர்ச்சனா. எனக்கு தம்பியோட பேர் வந்து சசிகுமார். என்ன?
சசிகுமார்.
ஓகே, நீங்கள் இருக்கிற இடம் எங்கே இப்போ?
அல்லப்பட்டி.
அல்லப்பட்டியிலிருந்து. எனக்கு நேற்று ஒரு கோல் ஒன்று வந்தது. என்னென்றால் இந்த கடல் அட்டை பண்ண சம்பந்தமா வந்து பெர்மிஷன் கொடுக்கறதுக்கு அது சம்பந்தமான அந்த ஃபோன் ரெக்கார்டிங்ஸும் போடுறேன். இந்த இவர் வந்து ஒரு முன்னாள் போராளி, நீங்கள் முன்னாள் போராளி. கிட்டத்தட்ட அந்த நகைகள் எல்லாத்தையும் அடகு வச்சு தான் எவ்வளவு காலமா இந்த பிரச்சனைக்கு தெரியுறீங்க?
காணி இது நான் இப்போ 1.5 வருஷமா தெரிகிறேன்.
1.5 வருஷமா இது சம்பந்தமா அந்த பெர்மிஷன் எடுக்கிறதுக்காக எல்லா இடம் போய் கொண்டு வந்திருந்தவர். நீங்களே சொல்லுங்க என்ன நடந்தது ஃபுல்லா.
எனக்கு வந்து நீரியல் வளத்துறையாலும் டிஎஸ் ஆஃபீஸால கச்சேரியால எல்லா இடத்தாலும் அனுமதி தந்தாச்சு.
ஓகே,
அட்டை பண்ணி எடுக்கிறதுக்கான அனுமதி வந்து எனக்கு தந்தாச்சு. தந்த பிறகு வந்து அதை கொண்டு அந்த லெட்டர் கொண்டு நெக்டால கொடுத்தா நெக்டா உடனே எங்களுக்கு அந்த வரைபடத்தை தந்து நாங்கள் ஒரு மாதத்துக்குள்ளே எங்களை பண்ண அலுவல் முடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
சரி.
அப்போ நெக்டா வந்து எங்களுக்கு அந்த நீரியல் வளத்துறை வந்து கடிதம் தந்த உடனே கொண்டு போய் நாங்கள் பண்ணி அடிக்கலாம்னு சொல்லி சொன்னா போல எங்களோட காணி உறுதியை கொண்டு 8 லட்சம் ரூபாய்க்கு நாங்கள் அடை வச்சு மாதம் 42,000 ரூபா 42,000 வீதம் நாங்கள் கட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
ஓ ஆமாம்,
அப்போ 42,000 வீதம் நாங்கள் கட்டிக்கிட்டு இருக்க 6-7 மாதத்துக்கு மேலே கட்டிட்டோம். இவர் இந்த இழுத்தடிப்பு வேலையை ஒன்று செய்ததால தான் எங்களுக்கு இப்படியான பிரச்சனைகள் வந்தது. நாங்கள் திரும்பவும் போய் ஏடிட்டையும் ஏஜிஓட்டையும் போய் நாங்கள் கதை கேட்க வந்து அவர் சொல்லினோம் என்னன்னு சொல்லி சொன்னால் இவரால் வந்து எங்களுக்கு வேலை செய்யலாமல் கிடக்கு. நாங்கள் எல்லா பிரச்சனையும் கிளியர் பண்ணி பிணக்குகள் எல்லாம் முடிஞ்சிட்டுன்னு சொல்லி நாங்கள் லெட்டர் கொடுத்தும் அவர் 14 நாள் கடந்து 30 நாள் கடந்து முடிஞ்ச பிறகும் இவர் எங்களுக்கான பதில் தரையில, எங்களுக்கு இதுக்கான பதில் தரையில.
ரைட்
உடனடியாக வந்து இவருக்கு நீங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்கிறாண்டா எடுங்க, இவரால் எங்களுக்கு வேலை செய்யலாம் கிடக்குன்ட்டு டிஎஸ்ன்னு சொல்கிறாங்க, நீரியல் வளத்துறைன்னு சொல்கிறாங்க. இப்போ இப்படியான பிரச்சனைகளுக்கு இவற்றை இழுத்தடிப்பு காரணங்களால் நான் 4-5 லட்சம் ரூபாய்க்கு மேலே காசை நான் இழந்துட்டேன்.
ரைட் சரி.
எனக்கு காலையில் இல்லாத மோட்டார் பைக்குகள் எடுத்திருந்தாங்க அம்மாக்கள் லீஸில் கட்டி எடுத்து அந்த மோட்டார் பைக்கை கொண்டு அடவி வைத்து போட்டு தான் இவர்கிட்ட போய் இவர்கிட்ட போய் வந்த போக்குவரத்து செலவு மாத்திரம் 94,000 காசு முடிஞ்சது. அங்கே போய் நாங்கள் அந்த சார் இப்படி எனக்கு நெக்டாவில் போய் நாங்கள் போய் அவர்கிட்ட கேட்டாங்க, நெக்டா ஐடியில் போய் கேட்டாங்க, எனக்கு இப்படி கடிதம் என்ன மாதிரி சார் தரீங்களான்னு சொல்லி கேட்க சொல்கிறார், உனக்கு கடிதம் தரேன்டா, உனக்கு அங்கே பிரச்சனை இருக்குது, பிரச்சனை முடியாமல் நாங்கள் உனக்கு கடிதம் தரேன். நான் சொன்னேன் நீரியல் வளத்துறையும் ஏடியும் வந்து பிரச்சனையெல்லாம் கிளியர் பண்ணி உங்களுக்கு லெட்டர் தந்துட்டு இருக்கிறாங்க, உனக்கு முடிச்சிட்டாண்டு பிறகு என்ன சார் பிரச்சனை முடியலைன்னு சொல்லி கேட்க, நீ இங்கே சத்தம் போடக்கூடாது, இங்கே சத்தம் போட்டு காய்ச்சினா உன்னை கொண்டு போலீஸில் கொடுப்போம்னா நாங்கள் உடனே வெளியில் விட்டுட்டு வாரது. போலீஸில் போனதுக்கு ஏன்னா கவர்மெண்ட் ஜாப் சொல்கிறதான் போலீஸ் கேட்கும். அப்போ அப்படியான பிரச்சனை இருக்க நாங்கள் விட்டுட்டு விட்டுட்டு வந்தது. அங்கே போனோன்னு வந்து எங்களை வந்து ஒரு கணக்கில் எடுக்கல. காலை போனோம்னு சொல்லி சொன்னால் பின்னேற 4 மணி நேரம் நின்று தூங்கணும். அதுக்கு பிறகு வந்து 4 தடவை சொன்னவியா தர்சனண்டவர் வந்து சொல்கிறார், அவர் வந்து ஆஃபீஸில் வேலை செய்கிற ஒரு அரசாங்க உத்தியோகத்தார், அவர் சொல்கிறார் நீங்கள் கடிதம் வந்திருக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறார். அப்படி 4 தடவை நாங்கள் போய் வந்தோம். ஒருக்கா போய் வர 1000 1100 ரூபா முடியும் எங்களுக்கு. இப்படி நான் போய் வந்து 94,000 காசு கிட்ட இப்படி போக்குவரத்து காசு மாத்திரம் செலவழிஞ்சிருக்கு. இந்த மோட்டார் பைக்கில் லீஸ் கட்டல, அடகு வச்ச காசு கட்டல, காணி உறுதி காசு கட்டல. இனிமேல் இனி என்னால் இயலாது, இனி தற்கொலை செய்தால்தான் என்ற தற்கொலை செய்யணும்ன்ற முடிவில் நான் இருந்தேன். நான் இனி என்னால் இயலாது, அந்த அளவுக்கு கடன்காரால என்னால் இருக்கலாது, ஊருக்கு நிற்கலாது, ஊருக்குள்ளே போகலாது, சுற்றி வர கடன்காரர். இவற்றொரு இழுத்தடிப்பு வேலை, இந்த நிருபராஜ் நெக்டால வேலை செய்கிற நிருபராஜ் அதிகாரி அவற்றொரு இழுத்தடிப்பு வேலை காரணமாக தான் நான் இவ்வளோ நஷ்டப்பட்டு இவ்வளோ காலமாக எழுந்துருக்கேன். என்னோட தந்த லெட்டர் என்னமொரு எனக்கு வந்து நீர் எழுத்துறாள் இன்னும் ஒரு தந்த என்னை ஒரே நாளில் தந்த லெட்டர் அவர் அட்டை பண்ணி அடித்து அட்டை போட்டு அட்டை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். இவ்வளோ காலமான அலைஞ்சண்டே இருக்கிறார். நாங்கள் அவர்கிட்ட போகணுன்னா போலீஸை தான் சார் இன்னும் கொண்டு போலீஸோட பண்ணுவோம், பண்ண தர மாட்டோம், பண்ண கேன்சல் பண்ணுவோம். அப்போ இதை வந்து நான் திரும்பவும் வந்து ஆளுநர்கிட்ட போய் சொன்னான். வடமாகாண ஆளுநர்கிட்ட போய் பிரச்சனையை முறையிட ஆளுநர் உடனே கால் பண்ணி அவரை கேட்க இப்போ ஆளுநர் பேசி சொன்னவர் உடனடியாக அவருக்கு எல்லா அனுமதியும் கொடுத்துருக்கு 10 நிமிஷத்துக்குள்ளே எனக்கு கடிதம் ஃபெக்ஸ் பண்ணணும்னு சொல்லி ஆளுநர் சொன்னவர். ஓம் சார் நான் இப்போ அனுப்புகிறேன்னு சொன்னவர். ஆளுநர் சொல்லியும் அவர் இதாண்டு. அப்புறம் நாலாவது தடவை நான் ஆளுநர்கிட்ட போய் ஆளுநர் சொன்னவர், இவர் ஒரு சொல்லும் கேட்குறாருல, நீங்கள் போய் நான் அனுப்பினேன்னு சொல்லி மினிஸ்ட்ரியை போய் சந்திச்சு மினிஸ்ட்ரிகிட்ட உங்களோட டாக்குமெண்ட்ஸை கொடுத்து பிரச்சனையை சொல்லுங்க, உடனடியாக முடிப்பாங்க. கடத்தொழிலாளர் மினிஸ்ட்ரி அந்த அங்கே போய் அந்த மினிஸ்ட்ரி ஆஃபீஸில் போய் என் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து அவைகள்ட்டையும் கொண்டு டாக்குமெண்ட்ஸையும் கொடுத்து கதைச்சா அவைகிட்ட கொடுத்தோம். 15 நாளும் தாண்டிட்டு அவைகள்ட்ட இருந்தும் எந்த ஒரு நல்ல ஒரு பதில் எனக்கு எதுவும் கிடைக்கல. இப்படியே நான் அலைஞ்சு கண்டு இப்படியே கஷ்டப்பட்டு கண்டு சொந்த ஊரில் போயிட்டு சொந்த ஊரில் நிம்மதியாக ஒரு ரெண்டு ஒரு நேரம் சாப்பாடு சாப்பிடல கடங்காரன் ஆக்கி போட்டு இருக்கிற எல்லாத்துக்கும் காரணம் இந்த நிருபராஜன் தரிசனம் சொல்லி இந்த ரெண்டு அரசாங்க அதிகாரிகளும் வந்து இழுத்தடிப்பு வேலை செய்கிறதால தான் நான் இவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கேன். இந்த அரசாங்கம் இப்போ வந்து சொல்லியிருக்கு, இந்த மக்களுக்கு இழுத்தடிப்பான வேலையை செய்யக்கூடாது, கடிதம் கொடுத்த கடிதத்துக்கு 14 நாளுக்குள்ள பதில் கொடுக்கணும், 48 மணி அதுக்கு இல்லைன்னா நாங்கள் எந்த பாரபட்சமின்றி நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி சொன்ன மாதிரி இந்த அதிகாரிகள் ரெண்டு பேருக்கும் இந்த அரசாங்கம் சரியான முறையில் சட்ட நடவடிக்கை எடுத்து நான் இவரால் நான் இழந்த என்ற நஷ்ட பணத்தை மட்டும் தந்து இந்த அட்டைப்பண்ணைக்கான அனுமதியும் எனக்கு கட்டாயம் எடுத்தரணும்னு சொல்லி தான் நான் உங்கள்கிட்ட கேட்டு நிற்கிறேன்.
அதுக்கு பிறகு நான் உங்களுக்கு முன்னால் எல்லாரோடையும் ஃபோன் பண்ணி காய்ச்சினேன். ஃபர்ஸ்ட்டாக காய்ச்சது யாரோடைய என்றால் அந்த ரெக்கார்டிங் இதில் போடுறேன். அவையும் கோவிக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். அவையின் சம்பந்தமான நியாயம் சந்தை தெரியணும். உங்களோட காய்ச்சினா அதுக்கு பிறகு நிக்கா நிருபராஜ் அவரோடையும் காய்ச்சினாங்க. அதுக்கு பிறகு ஏடி சிவகுமார் ஃபிஷரி டிபார்ட்மெண்ட் அவரோடையும் காய்ச்சினான். அதுக்கு பிறகு டிஎஸ் வேலனோடையும் காய்ச்சினான். இப்போ இந்த விஷயத்தை நான் இப்போ டீட்டெயிலாக போடுறேன். இப்போ கடைசியாக கொடுக்க வேண்டிய கடிதம் வந்து நேற்று போயிருக்கேன்னு சொல்லி வெள்ளிக்கிழமை போயிருக்கேன்னு சொல்லினேன். இப்போ நீங்கள் டிஎஸ் ஆஃபீஸுக்கு போனால் உங்களுடைய பெர்மிஷன் வரும். ஒரு நாளில் வேலை முடிஞ்சது. நீங்கள் எனக்கு என்ன டைம் இந்த நம்பருக்கு என்ன டைம் கால் பண்ணலாம். கால் பண்ணி அவை அப்படி தர்றதுக்கு இழுத்தடிக்கணும்னா நீங்கள் என்ன சொல்லணும்?
மற்ற சார் என்ன பிரச்சனை சொன்னீங்கன்னா, இவ்வளவு காலம் என்ன இந்த அரசாங்க அதிகாரம் ரெண்டு தர்சனம் திருப்பராஜம் இழுத்தடிச்சு அதில் நான் லட்சக்கணக்கில் வட்டிக்கு 8 லட்சம் அடைய வச்சு 3.5 லட்சம் ரூபா வட்டிக்கு எடுத்த காசுலேயே அந்த வட்டியை கட்டியிருப்பேன். அப்போ நிறைய இவரால் வந்து நான் பாதிக்கப்பட்டு போயிருப்பேன். அப்போ எனக்கு நான் இவரால் ஏற்பட்ட இந்த நஷ்டோடும் எனக்கு வேண்டி தந்து எனக்கு இதுக்கு சரியான சட்ட நடவடிக்கை எடுத்து வரை கண்டிப்பாக சட்ட நடவடிக்கை இந்த அரசாங்கம் புது அரசாங்கம் வந்தோடனே வந்து எப்படி எப்படி கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள்ல சட்ட நடவடிக்கை எடுக்கணுமோ அதே மாதிரி இவை ரெண்டு இருக்கும் இந்த அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்கணும். முறையான சரியான முறையில் சட்ட நடவடிக்கை எடுத்து எந்த நஷ்டம் பண்ணி தந்து எனக்கான நீதியை எனக்கு பெற்று தரணும் கட்டாயம்.
நீங்கள் நான் நினைக்கிறேன் இப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே தெரியுங்க நினைக்கிறேன்.
ஒரு வருஷம் 4 மாசமா தெரிகிறேன்.
போன மாதம் இந்த கடிதங்கள் எல்லாம் போடுற இதில் ஜனவரி மாதம் 2ஆம் தேதி கொடுத்துட்டுனா இதில் பிரதேச சபை வந்து பெர்மிஷன் தாங்கள் ரெடி கொடுக்குறதுக்கு. அதுக்கு இப்போ ஆனால் 2024 9ஆம் மாதம் 3ஆம் தேதியில் இருக்க கடிதம் இருக்குது. இந்த ஃபுல் டீட்டெயிலையும் நான் போடுறேன். நான் அவரோட கதைச்சு அவற்றை நியாயத்தையும் நாங்கள் போடுவோம். இந்த ஒரு ஆள் இதை போட்டால் அது வந்து ஒரு நியாயம் இல்லை தானே.
ம்
அவற்றை கதையையும் அவற்றை ரெக்கார்டிங்கையும் போடுவோம். அவர் எனக்கு சொன்ன நியாயம் என்னன்னு சொன்னால் அதில் இன்னொரு ஆள் பிரச்சனைப்பட்டு கொண்டு வந்தால் தான் தான் டிலே பண்ணினான்னு சொல்லி. ஸோ நாங்கள் அந்த நியாயத்தையும் போடுவோம். அவரும் ஒரு அரசாங்க உத்தியோகத்தரவு, அவருக்கும் ஒரு நியாயம் ஒன்று இருக்குன்னு தானே, அதையும் போடுவோம். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஹோலில் இது முடிஞ்சது எனக்கு சந்தோஷம். உங்களுக்கு என் பிரச்சனை தான் நீங்கள் எனக்கு அடிக்கலாம்.
ஓகே Okay thank you sir.
சரிதானே? நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க? இப்போ நல்லப்பட்டியிலேருந்து வந்திருக்கீங்க.
நல்ல புத்தி.
எனக்காண்டி கால் பண்ணி நான் வந்து
நாங்கள் நிறைய இடங்கள்ல கதைச்சு நாங்கள் நிறைய நான் போகாத இடம் எல்லா இடம் போனேன்.
சரி
கடைசியாக எனக்கு நிறைய இடங்கள்னு சொன்னாங்க. ஒரு இடம் போனேன், டாக்டர் அர்ச்சனாவை போய் சந்தி உடனடியாக போய் சந்தி உடனடியாக உனக்கு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்து உடனடியாக உனக்கு நல்ல ஒரு உடனே இருக்கு.
ரைட். இப்போ எனக்கு ரெக்கார்டிங் சொல்லிக்க அந்த ரெக்கார்டிங் போடுறேன். நான் சொல்லிக்க நான் பெர்மிஷன் கொடுக்குறேன் டிஎஸ்.
ஆ
நாளைக்கு விடிய போங்க, பெர்மிஷன் வரையில்லைன்னு சொன்னால் உங்களுக்கு அப்ரூவல் வரையில்லைன்னா நாளைக்கு விடிய நான் டிஎஸ் உடைய வந்து கதைக்கிறேன். சரி, அவர் சொல்லிக்கிறதானே ஃபோனில், அதுவும் ரெக்கார்டில் இருக்கு. சரி, நன்றியா.
ஓகே சார், நன்றி சார்.
Thank you. சரி, உங்களோட அந்த அந்த மெட்ட பிரச்சனைக்கும் இதே மாதிரி ஃபுல்லாக எழுதிட்டாங்க.
ஓ சார். ஆ right okay.
அந்த கொடுத்த டாக்குமெண்ட்ரிகள் எவ்வளோ காசு இந்த டிரான்ஸ்ஃபர் பண்ணது ஸ்டேட்மெண்ட் எல்லாம் சரியா. அது வழக்குகள் தான் போட வேண்டி வரும்.
Ah right okay.
வழக்குகளுக்கு போடுறது கவுன்சிலாம் ஃப்ரீயாக வழக்கும் போட்டு தரும் உங்களுக்கு. நான் போலீஸில் முறைப்பாட்டை போடுவோம்.
இல்லை சார், இப்போ ஒரு ஆள் இப்போ இதில் கொடுத்தும் அது இப்படி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போட்டு போட்டும்.
இல்லை இல்லை, அது நாங்கள் போலீஸோட கதைப்போம்.
ஆ ரைட்.
நான்.